வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டாவில் தமிழக அரசு தற்போது ஒரு புதிய அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பதிவுத்துறை மூலியமாக வழங்கக்கூடிய வில்லங்க சான்றுக்கு இணையாக வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டாவிலும் இனிமேல் அந்த பட்டா தொடர்பான எல்லா தகவல்களையும் எளிதாக ஆன்லைன் மூலியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு புதிய அப்டேட்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வில்லங்க சான்றுக்கும் தற்போது தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய பட்டாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அதாவது இந்த வருவாய்த்துறை மூலியமாக வழங்கக்கூடிய பட்டாவில் தமிழக அரசு தற்போது ஒரு புதிய அப்டேட்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழுக்கும் தற்போது தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பட்டாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் இந்த ஈஸியை பொறுத்தவரை என்னென்ன தகவல்களாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கடந்த 1975 முதல் இன்றைய டேட் வரை நம்மளுடைய சொத்து தொடர்பாக எல்லா தகவல்களையும் இந்த வில்லங்க சான்று மூலமாக நம்ம எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த வில்லங்க சான்றை பொறுத்தவரை அந்த சொத்து யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி சொத்து எப்படி அந்த நபருக்கு வந்தது அப்படிங்கிறதையும் அந்த ஹிஸ்ட்ரியை நம்மளால் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சொத்து மீது எதுவும் நீதிமன்றத்தின் மூலமாக தடை உத்தரவுகள் இருக்கா அப்படிங்கிறத எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அந்த வங்கியில் அந்த சொத்து தொடர்பாக வங்கி மூலமாக எதுவும் கடன் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்து அது நிலுவையில் இருக்குது அப்படின்னா அந்த ஈசி மூலியமாக நம்ம எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அரசால் தடை செய்யப்பட்ட நிலங்கள் எதுவும் அதில் இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்சி எஸ்டி வகுப்புகளுக்கு அந்த நிலம் வழங்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் இந்த ஈசி மூலியமாக நம்மளால் பார்த்து கொள்ள முடியும். அதே போல் நில உச்சவரம்பு நிலமாக இருக்கட்டும் அல்லது அனாதீன நிலங்களாக இருக்கட்டும் எல்லா ஹிஸ்டரியையும் நம்ம அந்த ஈசி மூலியமாக எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சொத்துக்கு யாரும் பவர் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். அப்படி கொடுத்த பவரானது தற்போது என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடியும். உண்மையாகவே அந்த சொத்து தற்போது யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சொத்துடைய சர்வே நம்பரு, அந்த சொத்துடைய 4 மால் இதெல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத இந்த ஈசி கொடுக்கக்கூடிய அந்த ஹிஸ்ட்ரி மூலியமாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் இந்த சொத்தில் இருக்கக்கூடிய விஸ்திரம், அந்த சொத்துடைய அளவுகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சொத்துடைய உண்மையான உரிமையாளர் யார், அந்த சொத்து எந்த வட்டத்துக்கு உட்பட்டிருக்கு, அந்த சொத்து எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த சொத்து எந்த ரெவன்யூ கிராமத்தில், அதாவது வருவாய் கிராமம் எது அப்படிங்கிறது எல்லா ஹிஸ்ட்ரியையும் இந்த வில்லங்க சான்று ஈசி மூலியமாக நம்ம வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் அந்த ஈசியை பொறுத்தவரை ஆன்லைனில் வந்து கடந்த 1975 முதல் இன்றைய டேட் வரை இப்போ நம்ம பார்த்த இந்த தகவல்கள் எல்லாத்தையும் ஆன்லைன் மூலியமாக எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது ஃப்ரீயாகவும் இப்போ வாங்கிக்கலாம். அதே மாதிரி சில ஈசிகளுக்கு பணம் கட்டியும் இதை வந்து நம்ம வந்து எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த 1975க்கு முன்னாடி உள்ள அப்டேட் வந்து மேனுவலாக சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தின் மூலமாக நம்ம வந்து பணம் கட்டி பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு அப்படியே மாற்றாக பட்டாவில் நம்ம வந்து இன்றைக்கி டேட்டில் எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு அந்த பட்டாவுடைய பரப்பளவு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த பட்டாவுடைய உண்மையான உரிமையாளர் யார், அவருடைய தந்தையா மகன் அப்படிங்கிற அந்த உறவு முறையை நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த பட்டா வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த இடம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த வட்டத்தில் இருக்குது, எந்த வருவாய் கிராமத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டாவில் வந்து இந்த தகவல்கள்லாம் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி சர்வே நம்பரு, அதோடைய உட்பிரிவு நம்பரு, அந்த இடத்துடைய அளவுகள் ஹெக்டேரில் இருக்கா ஏர்ஸில் இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஏதாவது கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை மட்டும்தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டாவில் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தற்போது தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பட்டாவில் புதிய தகவல்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கடந்த 2014 முதல் இன்றைய டேட் வரை இந்த ஈசியில், அதாவது வில்லங்க சான்றிதழில் நம்ம என்னென்ன தகவல்கள்லாம் எளிதாக ஆன்லைன் மூலியமாக பெற்றுக்கொள்கிறோமோ அதற்கு இணையாக இந்த பட்டாவிலும் இனிமேல் இது போன்ற தகவல்கள் அனைத்தும் இதிலையும் பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஆன்லைன் மூலியமாக தற்போது அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பட்டாவை பொறுத்தவரை தற்போது தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பட்டாவில் வந்து ஆன்லைன் மூலியமாக எதெல்லாம் இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னா, இந்த சொத்துடைய உண்மையான உரிமையாளர் யார், அவருக்கு எப்படி அந்த சொத்து வந்தது, நேரடியாக பட்டா மூலியமாக வந்ததா அல்லது பத்திரத்து மூலியமாக அந்த சொத்து இவருக்கு பாத்தியப்பட்டதா அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சொத்து வந்து எப்படி யாராற்றலாம் இருந்து கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிற ஹிஸ்டரியை வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஈஸியில் எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாக இருக்கக்கூடிய இந்த பட்டாவிலும் நம்ம வந்து பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் பட்டாவில் ஏதாவது கண்டிஷன் இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து ஆன்லைனில் வந்து பார்த்துக்கலாம். அதாவது பட்டா வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட பட்டாவா, அல்லது நில உச்சவரம்பு கீழே இருக்கக்கூடிய பட்டாவா, அல்லது அனாதை நில பட்டாவா, இந்த மாதிரி என்ன கண்டிஷன் மூலியமாக அந்த பட்டா வந்து ஏற்கனவே யாருக்கு வழங்கப்பட்டது, எப்போது வழங்கப்பட்டது, எந்த வருஷம் வழங்கப்பட்டது, எந்த வட்டத்தில் வழங்கப்பட்டது, எல்லா ஹிஸ்டரியவும் இந்த பட்டா மூலியமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் இந்த பட்டாவை வைத்து ஏதாவது வங்கி மூலியமாக கடன் பெற்றிருக்காங்களா அப்படிங்கிறத பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சொத்து தொடர்பாக அந்த பட்டா நம்பரை நம்ம ஆன்லைனில் என்ட்ரி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த சொத்தில் ஏதாவது நீதிமன்றத்துடைய தடை உத்தரவுகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் அந்த பட்டாவுடைய 4 மால் எப்படி ஈஸியில் இருக்கோ அதே மாதிரி 4 மால் அந்த பட்டாவுக்கு யாரும் பவர் கொடுத்துருக்காங்களா, அந்த இடம் வந்து தற்போது யாருடைய அனுபவத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி ஈஸியில் வந்து நம்ம என்னென்ன தகவல்கள்லாம் பெறுறோமோ இது வந்து பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் இந்த ஈசி என்பது. ஆனால் அந்த பட்டா என்பது வந்து வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம். இந்த ஈசியில் வந்து என்னென்ன தகவல்கள்லாம் இருக்கிறதோ இந்த ஈசியை பொறுத்தவரை பத்திரம் தொடர்பாக எல்லா தகவல்களும் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பட்டாவை பொறுத்தவரை நேரடி பட்டா ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பட்டா எப்படிலாம் கைமாறி வந்திருக்கிறது, தற்போது அந்த பட்டாவுடைய உண்மையான உரிமையாளர் யார் அப்படிங்கிற எல்லா ஹிஸ்ட்ரியவும் கடந்த 2014 முதல் இன்றைய டேட் வரை தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய அப்டேட்டாக இருக்கிறது. இந்த 2017க்கு முன்னாடி உள்ள தகவல்கள் வந்து நம்ம வந்து பட்டாவில் வந்து பார்க்க முடியாது. அதையும் விரைவில் தமிழக அரசு வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து கொண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. இந்த பட்டாவுடைய இந்த தகவல்கள் வந்து எங்கெல்லாம் தெரிந்து கொள்ளலாம், எந்தெந்த மாவட்டத்தில் வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தாலுகாவில் மட்டும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இதோடைய தொடர்பான இந்த தகவல்கள்லாம் சக்ஸஸாக இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து தமிழ்நாடு முழுவதும் இதை வந்து அமல்படுத்த போவதாக தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது இதை வந்து ஒரு தாலுகாவில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து அமல்படுத்துகிறாங்க. பிறகு அது நடைமுறைக்கு வருவதற்கு ஒரு சக்ஸஸாக இருக்குது. இப்போ இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு புதிய அப்டேட் ஆனது ஒரு சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் அப்டேட் பண்ண போகிறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது 2014க்கு பிறகு உங்களுடைய பட்டா தொடர்பான எல்லா தகவல்களையும் இதில் எடுத்துக்கலாம். 14க்கு முன்னாடி உள்ள தகவல்களும் இனிமேல் வருங்காலத்தில் அப்டேட் பண்ணப்படும் அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஈஸியை பொறுத்தவரை நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பட்டாவையும் நீங்கள் வந்து எளிதாக ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி பார்த்து கொள்ளக்கூடிய இந்த தமிழ் நிலம் என்று சொல்லக்கூடிய அந்த வெப்சைட் மூலியமாக இதை வந்து அறிமுகப்படுத்த போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு தாலுகாவில் மட்டும்தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. பிறகு எல்லா மாவட்டங்களுக்கும் இது வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில நேரங்களில் இதுக்கு வந்து பணம் கட்டியும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான தெளிவான விளக்கத்தை வந்து தமிழக அரசு வந்து இன்றைக்கி வரையும் கொடுக்கல. அப்படி எதுவும் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவாக போடுவோம். அதற்கு பிறகு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது ஈசிக்கும் பட்டாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து இனி வரும் காலங்களில் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக எளிதாக தெரிந்து கொள்ள முடியும்.